வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த வீட்டோட ஏடு நம்பருங்க ஆயிரத்தி நாற்பத்தி ஆறுங்க. இந்த வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த வீடு இதுதானுங்க. சிங்கிள் பெட்ரூம் வீடுங்க. ஒன்னேகால் சென்ட் லேண்ட்லிங்க. தெற்கு பார்த்த சைட்டில் கிழக்கு வாசல் வச்சு கட்டிக்கிறாங்க. வாங்க வீட்டுக்குள்ள போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சுற்றியுமே பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குதுங்க. DTCP அப்ரூவல் சைட் இருக்குதுங்க. சுற்றியும் பார்த்தீங்கன்னா ஏகப்பட்ட வீடு இருக்குதுங்க. அது போக வந்துங்க பைப் கனெக்ஷன் இருக்குதுங்க. ரோடு வசதி இருக்குது, ட்ரைனேஜ் வசதி இருக்குது, எல்லா வசதியுமே இருக்குதுங்க. அதுக்கு பேங்க்கு லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. எழுபதுலேருந்து எண்பது சதம் வந்துங்க உங்களுக்கு பேங்க்கு லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இது வந்து ஹாலுங்க. எட்டுக்கு பதினாறுங்கிற அளவில் பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. ஃபுல் அண்ட் ஃபுல் டைல்ஸ் ஒட்டிக்கிறாங்க. ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க ஒர்க்கு வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. கிச்சன் பார்த்தீங்கன்னா எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் இருக்குது. Full and full tiles work இருக்குதுங்க. கிரானைட் போட்டுங்க. அப்போது செல்ஃபுகளும் நிறைய வச்சுருக்காங்க யூசேஜுக்கு. பைப் கனெக்ஷனும் இருக்குது. நேராக ஆப்போசிட்டில் இருக்கிறது வந்துங்க பெட்ரூமுங்க. சிங்கிள் பெட்ரூமுங்க இது. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னாங்க எட்டுக்கு பதினொன்றுங்கிற சைஸில் பெரிய சைஸ் பெட்ரூமாகவே வந்துடும். ஃபுல் அண்ட் ஃபுல் வந்துங்க தார்ஸ் தான் போட்டு கட்டிக்கிறாங்க. மறுபடியும் மாடி போட்டாங்கன்னாங்க மேலே கூட ஒரு ரெண்டு பெட்ரூம் கூட தாராளமாக போட்டுக்கலாம். இந்த வீட்டோடைய விலை வந்துங்க பில்டர் சொல்கிற விலை வந்துங்க பதினெட்டு லட்சம். ஃபிக்ஸடு கிடையாதுங்க, தாராளமாக வந்துங்க குறைஞ்சிக்கும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்கு வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துலேருந்துங்க உள்ளுக்குள்ளே ஆறுகால் சாவடின்னு சொல்லுவாங்க, அந்த ஏரியாவில் இந்த வீடு இருக்குது.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.